இந்த 2025 ஓரளவுக்கு கவனத்தோடு நாம் இருந்து வாழ்க்கையை நடத்தி ஆகணும். அது எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் என்று பார்க்கலாமா? சற்று தொந்தரவோடு இருக்கக்கூடிய எச்சரிக்கையோடு இந்த காலத்தில் இருக்க வேணும். மற்றபடிலாம் எந்த தொந்தரவும் கிடையாது சுவாமி. ஏன்னா இந்த நேரத்தில் இவங்களுக்கு அதிகப்படியான தொந்தரவு, இவங்க கவனத்தோடவும் தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடுவது, அடுத்தவருக்கு கையெழுத்து போடுறது, அடுத்தவருக்கு ஜாமீன் போடுறது விஷயங்கள். ஏன்னா சனி பகவானுடைய தாக்கத்தில் அதிகப்படியான வீரியத்தன்மையோடு தாக்கப்படுவாங்க இவங்க. எதுவுமே எல்லாமே இருக்கும், ஆனால் எதுவுமே தொட முடியாத ஒரு நிலைமையில் இருக்கும். எல்லாமே என்கிட்ட இருக்குது ஐயா, பணம் இருக்குது, புகழ் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் என்னால் செயல்படுத்த முடியாமல் ஏதோ கட்டுக்குள் அமர்ந்திருக்கிறார் போல் எண்ணங்கள் தோன்றும். ஏன்னா அந்த நிலைப்பாடு இந்த ராகு பகவானும் கேது பகவானும் கொடுக்கறதால அந்த நிலைப்பாடு மாறக்கூடியது. அதிகப்படியான தாக்கத்தை அனுபவக்கூடிய நட்சத்திரத்தில் 3 நட்சத்திரம் ஒன்று இருக்காங்க ஐயா. அவங்க யாருன்னா, விக்னேஸ்வராய நமக, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகர அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இந்த உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவு என்னன்னா, இந்த 2025 ஓரளவுக்கு கவனத்தோடு நாம் இருந்து வாழ்க்கையை நடத்தி ஆகணும். அது எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் என்று பார்க்கலாமா? முதலில் வரக்கூடிய நட்சத்திரம் என்று சொன்னால் இந்த உத்தரட்டாதி, அதாவது மீனராசியில் இருக்கக்கூடிய உத்தரட்டாதி நட்சத்திரம், அதாவது பூரட்டாதி என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம், மீனராசியிலே இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் சற்று காலங்கள், அதாவது தொங்கனால போல இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு சாசிநாதன் என்று சொல்லக்கூடிய அஸ்வினி பரணி, மேஷத்தில் இருக்கக்கூடிய அஸ்வினி பரணி சற்று தொந்தரவோடு இருக்கக்கூடிய எச்சரிக்கையோடு இந்த காலத்தில் இருக்க வேணும். மற்றபடிலாம் எந்த தொந்தரவும் கிடையாது சுவாமி. அதிகப்படியான தாக்கத்தை அனுபவக்கூடிய நட்சத்திரத்தில் 3 நட்சத்திரம் ஒன்று இருக்காங்க ஐயா. அவங்க யாருன்னா, இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய பூசம் அதாவது பூசமும் ஆயில்யமும், இவங்க 2 பேருமே இன்னும் தாக்கத்திலேருந்து விலைப்பாடுக்கு வரமாட்டாங்க. அடுத்ததாக நம்ம சிம்ம ராசியில் வீற்றிருக்கக்கூடிய பூரம் உத்திரம், இவங்க 2 பேருமே அது கன்னி ராசியும் சேர்ந்து வருகிறது. அதாவது கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரமும் சேர்ந்து வர்றதால உத்தரம் என்று சொல்லிட்டேன் மொத்தமாக. ஏன்னா இந்த நேரத்தில் இவங்களுக்கு அதிகப்படியான தொந்தரவு, இவங்க கவனத்தோடவும் தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடுவது, அடுத்தவருக்கு கையெழுத்து போடுறது, அடுத்தவருக்கு ஜாமீன் போடுறது விஷயங்கள். ஏன்னா சனி பகவானுடைய தாக்கத்தில் அதிகப்படியான வீரியத்தன்மையோடு தாக்கப்படுவாங்க இவங்க. கொஞ்சம் தாக்கம் அதிகமாக இருக்கும். மற்ற கிரகங்களின் வலிவு கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். என்னென்னா அதிகப்படியான தாக்கத்தை இவங்களால் நிலைப்பாடை தாங்க முடியாது. ஏன்னா ஜென்ம சனி வருவதும், கண்டகச்சனி வருவதும், அஷ்டமத்து சனி வருவதும், நிழல் போல் நம்மளை காத்து கொண்டிருப்பதும், எப்பவுமே நிழல் மாதிரி பார்த்துட்டு இருப்பார் அவருடைய பார்வையில். இதனால் தாக்கங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் நிலைப்பாடெல்லாம் மாறும். இதனால தான் 2025 முடிகிற வரைக்கும் இவங்களுடைய தாக்கங்கள் கொஞ்சம் கடுமையான தாக்கத்தை அனுபவிக்கிறோம்.
இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய நட்சத்திரம் என்று சொன்னால் இந்த பூரட்டாதியும் உத்தரட்டாதியும் ஒரு 3-4 மாதங்கள் மட்டுமே தொந்தரவு அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் சரியாயிடும் சுவாமி. மீதி இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஓராண்டு காலங்கள் தொந்தரவு அனுபவிக்கின்ற காலம். ஏன்னா ஜென்ம கேதுவும் வர்றதால நம்ம சிம்ம ராசிகளுக்கு சிம்ம கேது வர்றதால சின்ன சின்ன தொந்தரவுகள், இறுக்கமான எண்ணங்களும் தோன்றும். எதுவுமே எல்லாமே இருக்கும், ஆனால் எதுவுமே தொட முடியாத ஒரு நிலைமையில் இருக்கும். எல்லாமே என்கிட்ட இருக்குது ஐயா, பணம் இருக்குது, புகழ் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் என்னால் செயல்படுத்த முடியாமல் ஏதோ கட்டுக்குள் அமர்ந்திருக்கிறார் போல் எண்ணங்கள் தோன்றும். ஏன்னா அந்த நிலைப்பாடு இந்த ராகு பகவானும் கேது பகவானும் கொடுக்கறதால அந்த நிலைப்பாடு மாறக்கூடியது. இந்த ஓராண்டு தாக்கத்தை அனுபவிக்கின்றதில் யார் யாருன்னா இந்த பூரம் உத்திரம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் தாக்கத்தோடு தான் இருப்பாங்க. அந்த தொந்தரவு அந்த ஓராண்டு முடிஞ்ச பிறகு தான் விலக ஆரம்பிக்கும். 2025 கவனத்தோடு இருக்க வேண்டிய நட்சத்திரம் என்று சொன்னால் இந்த 4 நட்சத்திரங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.